நல்ல விஷயங்களை கொண்டாடுங்க, நல்ல விஷயங்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிங்க. எதிரியா இருந்தாலும் ஓகே, எதிரியா இருந்தாலும் நல்ல விஷயம் ஒருத்தர் செய்யறாங்கன்னா அவங்கள கொண்டாடுங்க. அப்பதான் மீண்டும் அவங்களுக்கு ஒரு நல்லது செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வரும். தமிழிசையெல்லாம் போட்டு என்னவா கலாச்சிங்க, அது யாரு கலா, எதிர்கட்சியா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் கலாச்சிங்க. நீங்க கலாச்சி நீங்க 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 அவங்கள விமர்சனம் பண்ண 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 அவங்க எங்க போய் உட்கார்ந்துருக்காங்க தெரியுமா? இப்ப அசைக்க முடியாத இடத்துல போய் தமிழிசை உட்காந்துட்டாங்க. நீங்க பேசுறதுனால பெரிய ஆள் ஆக முடியாது, பேசினவன் தான் பெரிய ஆள் ஆவான். அப்ப நம்ம முதலமைச்சர் ஐயா, நீங்க நீங்க எதிர்கட்சி ஆளுங்கட்சிங்கிறதெல்லாம் மீறி ஒரு விஷயத்துல அவர் அந்த பன்னெண்டு மணிக்கு அவர் அப்படி அத்தனை வேலை அத்தனை ஒரு பரபரப்பான ஒரு விஷயத்த செஞ்சு ரெண்டு மூணு நாள் அதுல இருந்து மீள முடியாம அவரை தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது இத்தனை வதந்திகள் வந்துட்டு இருக்கு, மக்கள் பரிதவிச்சுட்டு இருக்கிறாங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை பாராட்டுங்க. கவர்மெண்ட் அப்பதான் நம்ம மேல பாசமா இருக்கும், அரசியல் நம்ம மேல பாசமா இருக்கும். எல்லாத்தையுமே நீங்க குத்தம் சொல்லிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு யாரு சார் ஹெல்ப் பண்ணுவா? கவர்மெண்ட் அதிகாரிகளை இன்னைக்கு அரசு ஆணையிட்டாதான் கவர்மெண்ட் அதிகாரிகள் இன்னைக்கு செயல்பட முடியுது, அதை நம்ம பாக்குறோம். அப்போ யாராவது ஒருவர் நல்லது செய்யும் பொழுது அது யாரா இருந்தா என்ன, அத அதெல்லாம் மீம்ஸ் போட்டு அதெல்லாம் வந்து தப்பா கிரியேட் பண்றீங்க. தலைவர்கள்ட்ட இருக்கிற ஒரு நல்ல குணங்கள் இருக்கும். ஒரு மனுஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கெட்டவனா இருக்க மாட்டான், நல்ல குணமும் இருக்கும் கெட்ட குணமும் இருக்கும். நல்ல குணத்தை கொண்டாடுங்க சார். அந்த தப்பு பண்றோம். அப்ப இந்த இடத்துல நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு கிரகமாக இருந்தாலும் கூட சனி பகவான் அவருக்கு அன்றைக்கு நடந்த மீட்டிங் நடந்த அந்த டைமிங் சூஸ் பண்ற நேரத்திற்கு சனி மேஷ லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. நாலு எட்டு பன்னெண்டுல சனியினுடைய நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு. அன்னைக்கு அனுஷ நட்சத்திரம் எட்டாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து தசை நடத்துறாரு. லக்னத்திற்கு எட்டுல சந்திரன் நீசம் பெற்று சனிசாரம் பெற்று தசை நடத்துனா என்ன சார் ஆகும்? யோசிச்சு பாருங்க. அப்ப எட்டாம் அதிபதி வலுவா இருக்குதா? அதுதானே அப்ப விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும்ல. ஆனா எட்டாம் அதிபதி அவயோகியாகி அவர் போய் மக்கள் தொடர்புங்கிற இடத்துல உட்காந்துட்டாரு. தலைவனுக்கு டெத் இல்ல, மக்களுக்கு தான் டெத்து. இது ஒரு பெரிய அவப்பெயரை ஏற்படுத்துறதுக்கு லக்னாதிபதி அவயோகியாகி நவாம்சத்துல மாந்தியோட சேர்ந்து உட்காந்துருக்கு சார். பிணங்களையும் ஒரு எனக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த அப்பாவி